கப் கேக் செய்யணும், அதுக்கு என்னெல்லாம் தேவை? மைதா, முட்டை, பேக்கிங் பவுடர், பட்டர், அப்படி இல்லாட்டா ஆயில், இதெல்லாம் மிக்ஸ் பண்றதுக்கு பீட்டர், இந்த கேக்கை பேக் பண்றதுக்கு அவன், அப்படி இல்லைன்னா ஓடிஜி. இதெல்லாம் எங்ககிட்ட இப்போதைக்கு இல்லைங்க அப்படி நினைக்கிறீங்களா? அரை முடி வீட்டுல தேங்காய் இருக்கா? அப்ப அது போதும். வீட்டுல இருக்கக்கூடிய சிம்பிளான இன்கிரீடியன்ஸை வச்சு ரொம்ப பஞ்சு போல சாஃப்டான டேஸ்டான கப் கேக் ரொம்ப குறைவான நேரத்திலே செஞ்சிடலாம். Welcome to super kitchen. வாங்க இந்த கப் கேக் செய்யறத எப்படின்னு பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு நான் இந்த கப்பால ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். இந்த கப் கேக் செய்யறதுக்கு இன்னைக்கு மைதா மாவு யூஸ் பண்ண போறது கிடையாதுங்க. இப்போ இந்த கோதுமை மாவை இது போல ஒரு அகலமான மிக்சிங் பவுல்ல ஒரு ஜல்லி வச்சு நல்லா ஜலிச்சுட்டு இந்த மாதிரி கப்பி உருண்டைகள் இல்லாம நல்லா சாஃப்டான நைஸான மாவை ஜலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப பாருங்க, கோதுமை மாவு சலிச்சதுக்கு அப்புறமா கட்டிகள் இல்லாம இந்த அளவுக்கு நல்லா நைஸா சாஃப்டா இருக்கு. இப்போ நம்ம கோதுமை மாவை அளந்தோம்ல, அந்த கப்பால அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். எங்களுக்கு சர்க்கரை சேர்க்கறதுல துளி கூட விருப்பமே இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா நாட்டு சர்க்கரையோ அப்படி இல்லாட்டா வெல்லத்தை பொடிச்சிட்டு மெஷர் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஆனா நான் இன்னைக்கு வெள்ளை சர்க்கரை தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த சர்க்கரையோட 3 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். நான் முழு ஏலக்காவா சேர்த்திருக்கேன். உங்ககிட்ட ஏலக்காய் பொடி இருந்தா கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரை, ஏலக்காய் இது ரெண்டுத்தையுமே மிக்சி ஜார் கப்ல சேர்த்துட்டு நல்லா நைஸா பவுடர் போல இந்த மாதிரி அரைச்சு எடுத்துக்கோங்க. கண்டிப்பா கொர கொரப்பா மட்டும் அரைச்சிடாதீங்க. அரைச்ச இந்த சர்க்கரை பொடியை ஜலிச்சு வச்ச கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் இன்னைக்கு ஒரு மீடியம் சைஸ் அளவுள்ள தேங்காயில ஒரு அரை மூடி தேங்காவை நல்லா துருவி எடுத்திருக்கேன். துருவுன தேங்காவை கோதுமை மாவை அளந்த கப்பால அளந்து பார்க்கும் போது 3/4 கப் அளவுக்கு இருந்தது. இந்த 3/4 கப் அளவு உள்ள தேங்காவை இப்ப இது கூட சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா இது மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்திருக்க இந்த கோதுமை மாவு, சக்கரை பொடி, தேங்காய் எல்லாம் ஒன்னோட ஒண்ணு நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறமா நம்ம கோதுமை மாவு அளந்தோம்ல, அந்த கப்பால அரை கப் அளவுக்கு நல்லா திக்கா காய்ச்சி ஆற வச்ச பாலை நல்லா ஏடோடையே எடுத்திருக்கேன். நீங்க இந்த பாலை ஏடோட சேர்த்து இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது கேக் நல்ல டேஸ்டாவும் இருக்கும், சாஃப்டாவும் இருக்கும். இப்ப பாருங்க, இந்த அரை கப் திக்கான பாலை இந்த மாவு கூட சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு பாருங்க. கலந்து விட்டு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த மாவு வந்து நல்ல ஒரு டைட்டான கன்சிஸ்டன்சில தான் இருக்கும். ஸோ இதை நல்லா இப்போ தளர கொஞ்சம் லூஸான கன்சிஸ்டன்சிக்கு கலக்க போறோம். அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துட்டு கலந்து விட ஆரம்பிங்க. நீங்க எடுத்தோடனே ஜாஸ்தி தண்ணி சேர்த்துட்டு சரசரன்னு கலந்தீங்கன்னா மாவு நல்லா லூஸா ஆயிடுச்சு, ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க மேற்கொண்ட மாவோ அப்புறமா சர்க்கரை பொடியும் மறுபடியும் மறுபடியும் சேர்க்கிற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு இந்த மாவை கலந்து விடுங்க. இப்ப கலந்து விட்டதுக்கு அப்புறமா இந்த மாவு இந்த அளவுக்கு எனக்கு கன்சிஸ்டன்சி இருக்கு. இப்படி எடுத்து மாவை விட்டோம்னா நல்ல ஒரு ரிப்பன் மடிப்பு போல வந்து விழணும். இதுதான் ஒரு பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த கேக் செய்யறதுக்கு இன்னைக்கு நம்ம பேக்கிங் பவுடர் யூஸ் பண்ண போறது கிடையாது. அதுக்கு பதிலா அரை மூடி அளவுக்கு லெமனை சாறை மட்டும் பிழிஞ்சிட்டு சேர்த்துக்கலாம். இந்த லெமன் சாறை சேர்த்ததுக்கு அப்புறமா உடனே பேட்டரை மிக்ஸ் பண்ணி விட்டுறாதீங்க.
இந்த லெமன் சாறு மேலேயே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடாப்பு நம்ம எல்லார் வீட்லயுமே கண்டிப்பா இருக்கும். அதை மட்டும் சேர்த்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் லைட்டா ஒரு மாதிரி பொங்கி வரும். அந்த பொங்கி இருந்ததோடையே நல்லா இது போல ஈவனா இந்த மாவை சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து கப் கேக் மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த கப் கேக்கை இன்னைக்கு நம்ம பேக் பண்ண போறோம். அதுக்காக அடுப்புல இது போல ஒரு கடாய் வச்சுக்கிறேன். இந்த கடாய் நடுவுல இது மாதிரி ஒரு ஸ்டாண்ட் இருந்தா வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 2ல இருந்து 3 கப் அளவுக்கு தண்ணியை இதுக்குள்ள சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்ல ஃபுல் ஃப்ளேம்லயே இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். இந்த தண்ணி கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். இப்போ கிட்ட இருக்கிற குட்டி குட்டி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கப்ஸை எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இந்த மாதிரி கப் இல்லைன்னா கூட குட்டி குட்டி டம்ளர் இருந்தா கூட தாராளமா எடுத்துக்கோங்க. இதுக்குள்ள கொஞ்சமா எண்ணெயோ நெய்யோ இது போல கிரீஸ் பண்ணி விட்டுருங்க. நெய் எண்ணெய் இது சேர்க்காம தானே செய்யறதா சொன்னீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? நம்ம இதுல சேர்க்கறது பேட்டர்ல கிடையாதுங்க, இந்த கப்ல தான். ஏன்னா கப்ல இருந்து கேக் வந்து வெளியில ஒட்டாம வரணும், அதுக்காக தான். இப்ப கிரீஸ் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சமா கோதுமை மாவை போட்டு இது மாதிரி டஸ்ட் பண்ணி விட்டுருங்க. எத்தனை கப் எடுத்து வச்சிருக்கீங்களோ அது எல்லாத்துலயுமே இது மாதிரி டஸ்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க தயார் பண்ணி வச்சிருந்த மாவை 3/4 பங்கு அளவுக்கு மட்டும் இந்த கப்புக்குள்ள சேர்த்துக்கோங்க. முழுசா சேர்த்துறாதீங்க, அப்புறம் கேக் வெந்து வரும்போது வெளியில பொங்கி வரும். கப்ல மாவை ஃபில் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ட்ரை நட்ஸ் ஏதாவது இருந்தா இது மாதிரி பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. பாதாம், முந்திரி, வால்நட் எதுவா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. எதுவுமே இல்லைன்னா வேர்க்கடலை இருந்தா கூட பொடிச்சிட்டு இந்த மாதிரி மேலே தூவி விட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு பாதாம் மட்டும்தான் பொடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா இது மாதிரி ஒரு ஸ்டீமர் பிளேட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிளேட் உங்ககிட்ட இல்லைன்னா இட்லி ஊத்துவோம்ல, இட்லி பிளேட், அது இருந்தா கூட தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பிளேட்டுக்குள்ள நம்ம செட் பண்ணி வச்சிருந்தோம்ல கப்ஸ், அது எல்லாத்தையுமே இந்த மாதிரி அழகா அரேஞ்ச் பண்ணிட்டு நம்ம ஆல்ரெடி கடாயில தண்ணியும் கொதிக்க வச்சிருந்தோம். அது இப்போ நல்லா தளதளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ லிட்டை எடுத்துட்டு இந்த ஸ்டீமர் பிளேட்டை அதுக்குள்ள வச்சுட்டு மறுபடியும் லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு நல்ல ஒரு மீடியமான ஃப்ளேம்லயே 15 நிமிஷத்துல இருந்து 20 நிமிஷம் வரைக்கும் இது நல்லா பேக் ஆகி வரட்டுங்க. அதுக்கிடையில மூடியை திறக்கவே திறக்காதீங்க. இப்போ நான் வந்து ஒரு 20 நிமிஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் மூடியை திறந்து பாக்குறேன். இது போல ஒரு டூத் பிக் இருந்ததுன்னா இந்த கேக்குக்குள்ள அடி வரைக்கும் விட்டு எடுத்து பாருங்க. மாவு நல்லா ஒட்டாம வந்ததுன்னா பர்ஃபெக்டா வெந்து வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நல்லா வெளியே எடுத்துடலாம். நல்லா சூடெல்லாம் குறைஞ்சி ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம இந்த கத்தியெல்லாம் வச்சு கீறணும்னு அவசியமே கிடையாது. இது போல விரல்களால நீவி விட்டாலே போதும், கேக் வந்து ஈஸியா டிமோல்ட் ஆகி வெளியில வந்துரும். இப்ப பாருங்க, நல்ல சாஃப்டான பஞ்சு போல கப் cakes வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான இன்கிரீடியன்ஸை யூஸ் பண்ணி ரொம்ப குறைவான நேரத்திலேயே செஞ்சு முடிச்சிட்டோம். இந்த ஈஸியான மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் உங்க வீட்லயும் இந்த கப் கேக் ரெசிபியை செஞ்சு பாருங்க. குழந்தைங்க எல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே நம்ம சேனல் super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.